ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC பக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
இப்போ ஒரு சிலருடைய ஜாதகத்துல சூரியன் நீசமாச்சு அப்படின்னா குழந்தைங்களை எல்லாம் கொண்டு போய் அப்பாவுக்கு ஏதாவது ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்டல்ல விட்டு, இல்ல அவங்க சொந்தக்காரங்க வீட்டுல விட்டு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு சங்கடமான ஒரு சூழலை உருவாக்கிட்டு இருக்காங்க. பொதுவா இந்த நீசம் அப்படிங்கிறது எதை குறிக்குது சார்?
இல்லைம்மா, jathagam வந்து ஒரு ஒரு கால கண்ணாடி. முழுமையாக அறிஞ்சவன் யாருமே கிடையாது. பத்து ஜென்மம் வேணும் முழுமையாக ஒரு ஜோதிடத்தை பயின்று இருக்கிறது, அது வாய்ப்பு கிடையாது. ஒரு துளி அளவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்குற எல்லாரும் ஒரு துளி அளவு தான். இங்கே விதி என்ன, விதி விலக்குன்னு ஒன்று உண்டு. ஓகே, நீசம் ஆயிட்டார் சூரியன் நீசம், ஓகே பரவாயில்ல. தந்தைக்கும் மகனுக்குமான உறவு முறை சீராக இருக்காது, இதுதான் பொது விதி. அதுக்காக காலம் முழுக்கும் அப்படியே இருக்குமான்னா அது கிடையாது. வாழ்நாள் முழுக்க ரெண்டு பேருக்குமே அப்படியே எலியும் புலியுமா இருப்பாங்கன்னா அப்படி கிடையாது. கிரகங்கள் வந்து கால சுழற்சிகரமாக மாறுபட்ட விஷயங்கள் நிறைய இருக்குது. ஒரு ஒரு விஷய ஒரு விஷயத்தை மட்டுமே மையப்படுத்தி ஜோதிடத்தை சொல்லக்கூடாது. உண்மையிலேயே சூரியன் நீசம் அப்படின்னா ரெண்டு பேருக்குள்ள உறவு முறையில் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படும். அப்போது அதை வேற மாதிரி கொஞ்சம் ஹேண்டில் பண்ணணும். கொஞ்சம் தற்காலிக தீர்வாக ஒரு விஷயத்தை வைக்கணுமே தவிர்த்து அவனை எல்கேஜிலேருந்து எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் வந்து காலேஜ் படிக்க வரைக்கும் விலைக்கு வைக்கிறதுன்றது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்? ஐயா, இது இனிமேல் என்னுடைய பிள்ளை இல்லை, இது உங்கள் குழந்தை, உங்களால் தான் உருவான குழந்தை, இனிமேல் முழு பொறுப்பு நீங்கள் தான் அப்படின்னு என்ன பண்ணணும், குலதெய்வத்துக்கு தத்து கொடுத்துடணும்.
இப்ப வந்து ஒரு ஜாதகரோட ஜாதகத்துல சந்திரன் நீசமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும், என்ன மாதிரியான வாழ்வியல் பரிகாரத்தை அவங்க செய்யலாம்?
அம்மாவும் நல்லபடியாக முதல்ல பார்த்துக்கணும். அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். உங்கள் பாட்டி பேரை அடிக்கடி உச்சரிக்கணும். தாயை நல்லபடியாக பார்த்துட்டா உங்களுக்கு சந்திரனால் இருக்கக்கூடிய கெடுபலங்கள் குறைஞ்சிரும்.
IBC பக்தி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பரிகாரம் என்றாலே Palaru Swamigal தான் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருடைய மனதிலும் பரிகாரத்தின் மூலம் தனக்கென ஒரு இடம் பிடித்திருக்கின்ற Palaru Velayutham Swamigal நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். ஐயா வணக்கம். ஐயா எப்படி இருக்கீங்க ஐயா?
வணக்கம்மா. வணக்கம்மா, நல்லா இருக்கும். நல்லா
பொதுவா நம்ம மனசுல வந்து navagraham பத்தின ஒரு சில விஷயங்கள் இருக்கு. இந்த navagrahamல ஒரு சில கிரகங்கள் உச்சமா இருக்கு அப்படிங்கும் பொழுது எல்லாரோட மனசுல இந்த கிரகம் எனக்கு உச்சம்பா அப்படின்னு சொல்லி ஒரு சந்தோஷம் இருக்கு. ஆனா அவங்களுடைய ஜாதகத்துல ஒரு கட்டம், ஒரு கிரகம் நீசமாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா அச்சச்சோ இந்த கிரகம் நீசமாயிருச்சே, நம்ம வாழ்க்கையில இனி பிரச்சனையே அப்படின்னு சொல்லி மக்கள் இயல்பாவே ஒரு பயத்துக்குள்ள போயிட்டு இருக்காங்க சார். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இப்போ ஒரு சிலருடைய ஜாதகத்துல சூரியன் நீசமாச்சு அப்படின்னா குழந்தைங்களை எல்லாம் கொண்டு போய் அப்பாவுக்கு ஏதாவது ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்டல்ல விட்டு, இல்ல அவங்க சொந்தக்காரங்க வீட்டுல விட்டு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு சங்கடமான ஒரு சூழலை உருவாக்கிட்டு இருக்காங்க. பொதுவா இந்த நீசம் அப்படிங்கிறது எதை குறிக்குது சார்?
இல்லைம்மா, jathagam வந்து ஒரு ஒரு கால கண்ணாடி.
முழுமையாக அறிஞ்சவன் யாருமே கிடையாது, யாராலுமே முடியாது. பத்து ஜென்மம் வேணும் முழுமையாக ஒரு ஜோதிடத்தை பயின்று இருக்கிறது, அது வாய்ப்பு கிடையாது. ஒரு துளி அளவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்குற எல்லாரும் ஒரு துளி அளவு தான். பட் அதில் நவகிரகங்கள் முக்கியமான ஒரு பங்களிப்புன்னு வச்சுக்கோங்களேன். அதை தாண்டி இந்த ஆட்சி உச்சம் அப்படின்றது வெகுஜன மக்களுக்கு அதிகமாக புரியாது. அவங்க நீசம்னு சொன்னோடனே அவங்க எதிர்மறை எண்ணங்கள் தான் அவங்களுக்கு ஓடும். ஆட்சி உச்சனோன்னா ஒரு சந்தோஷம், அது இயல்பு தான். இன்றைக்கி நிறைய தொழில்நுட்பம் நிறைய வந்துடுச்சு. ஈஸியாக நம்மளுக்கு நம்ம கிரக நிலை எவ்வளோ டிகிரி டிகிரியெல்லாம் பார்க்குறாங்க மக்கள். வந்து இன்றைக்கி எனக்கு இவ்வளோ டிகிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற அளவுக்கெல்லாம் தொழில்நுட்பம் வளர்ந்துடுச்சு. ரொம்ப நல்ல சந்தோஷமான விஷயம். ஒரு நோயை கண்டுபிடிச்சா மட்டும்தான் நம்ம வந்து இது வைத்தியம் பார்க்க முடியும். அது நோய் அப்படி நான் பார்க்கும்போது தான் ஃபீல் பண்ணுவேன். ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே இருக்கிற குற்றம் குறைகள் தெரியணும். தெரிஞ்சால் மட்டும்தான் அவனுக்கு வழிகாமிக்க முடியும். எதுவுமே இல்லைன்னா வழிகாமிக்க முடியாது. அப்போது நீங்கள் கேட்ட மாதிரி நேசம் அப்படின்னா வலிமை கூட்டுதல்னு அர்த்தம், வேற ஒன்றும் பெருசாக கிடையாது. எப்படி ஒரு ஆட்சி உச்சன்னு சொல்லிட்டு கம்பீரமாக இருக்கிறோமோ அந்த மாதிரி அந்த சம்பந்தப்பட்ட கிரகம் வலிமை குறைந்துள்ளது, ஒளித்தன்மையை குறைத்து, ஒளி தானே எல்லாமே, அந்த பவர் கம்மியாயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போது சூரியன் நீசம் அப்படின்னா பொது விதி ஜாதகத்தில் தந்தை மகனுக்குமான உறவு முறையில் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படும். இதுதான் விஷயம். சப்போஸ் அந்த நீச நீசமான கிரகத்தை குரு பகவான் பார்த்துட்டாலோ மற்ற விஷயங்கள் இருக்குது, அது மக்களுக்கு தெரியுதில்லை. அதனால் உடனே நீசம்னா நீங்கள் சொன்ன மாதிரி பையனை எடுத்துன்னு போய்ட்டு ஹாஸ்டலில் சேர்த்துடுறது, பிரிவு உடனடியாக உண்டு பண்ணிடுறது, அது மன ரீதியாக மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்துது. ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க, ஒருத்தர் சொல்ல மாட்டாங்க. ஆனால் எதிர்காலத்தில் அந்த சம்பந்தப்பட்ட மகனோ அல்லது மகளுக்கோ இந்த விஷயம் தெரியும் போது எப்படி உறவு முறை சீராக இருக்கும்? இங்கே விதி என்ன, விதி விலக்குன்னு ஒன்று உண்டு. ஓ ஓகே, நீசமாயிட்டார் சூரியன் நீசம், ஓகே பரவாயில்ல. தந்தைக்கும் மகனுக்குமான உறவு முறை சீராக இருக்காது. இதுதான் பொது விதி. அதுக்காக காலம் முழுக்கும் அப்படியே இருக்குமானா அது கிடையாது. வாழ்நாள் முழுக்க ரெண்டு பேருக்குமே அப்படியே எலியும் புனியுமா இருப்பாங்கன்னா அப்படி கிடையாது. கிரகங்கள் வந்து கால சுழற்சிகரமாக மாறுபட்ட விஷயங்கள் நிறைய இருக்குது. ஒரு ஒரு விஷய ஒரு விஷயத்தை மட்டுமே மையப்படுத்தி ஜோதிடத்தை சொல்லக்கூடாது. ஒரு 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 கிரகத்தை மையப்படுத்தியே ஒரு பலனையும் சொல்ல முடியாது. navagraham அது எல்லாத்துலேயுமே பார்த்து ஆய்வு பண்ணி தான் ஒரு முடிவுக்கு வரணும். ஆனால் ஒரு சில சமயத்தில் அப்போ அன்றைய காலகட்டத்தில் இந்த மாதிரி செவி வழியாக வந்த தகவல் அடிப்படையே அவங்களுடைய அனுபவத்தை வச்சு இன்றைக்கும் மிகப்பெரிய செல்வந்தோட இந்த விஷயம் செய்கிறாங்க. சாதாரண மக்களும் சொல்ல முடியாது, அறிவார்ந்த நபர்களும் இந்த விஷயம் செய்கிறாங்க. ஏன்னா இவருடைய பேருக்கோ புகழுக்கோ புகழுக்கோ ஏதாவது ஒரு இந்த தீமை ஏற்பட்டுருமோ, சுயநலம் தான் அங்கே விஷயம், சுயநலம் சார்ந்த விஷயம் தான் அது. உடனே எடுத்துன்னு போய் சேர்த்துறது அது பெரிய பாதிப்பு அவன் லைஃப்பில் உண்டு பண்ணிடுது. உண்மையில அந்த தவறை யாரும் செய்யக்கூடாது.
நீசம் அப்படின்னு சொல்லி சொன்னா இப்ப ஒருத்தருடைய ஜாதகத்துல சூரியன் நீசம், அப்பாவும் பையனும் பொண்ணும் சேர்ந்திருக்க கூடாது அப்படிங்கிற விஷயத்த பொதுவாவே பொது விதின்னு நீங்களே சொல்லிட்டீங்க
உறவு உறவு பாதிக்கும் தான், சேர்ந்திருக்க கூடாதுன்னு கிடையவே கிடையாது. எங்கேயுமே அந்த மாதிரி சொல்லப்படவில்லை. நீங்கள் ரெண்டு பேரும் பிரித்து வச்சிருங்க அப்படின்னு எந்த ஜோதிடம் நான் பார்த்த வரைக்கும் இல்லை.
சார். நீங்க சொல்றீங்க, எங்க ஊர் பக்கம்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆஹ் அப்பா கண்ணுலயே படக்கூடாது புள்ள, ரெண்டு பேரும் பாத்துக்கிட்டாங்கனாலே பிரச்சனை.
அதுதான் இங்கே பிரச்சனை. அதுதான் அங்கே அந்த மாதிரி தான் வளர்க்கப்படுறாங்க. அது தவறுன்னு சொல்ல வரேன்.
ஆ.
பாதிப்பு இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல. உண்மையிலேயே சூரியன் நீசம் அப்படின்னா ரெண்டு பேருக்குள்ள உறவு முறையில் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படும். அப்போது அதை வேற மாதிரி கொஞ்சம் ஹேண்டில் பண்ணணும். கொஞ்சம் தற்காலிக தீர்வாக ஒரு விஷயத்தை வைக்கணுமே தவிர்த்து அவனை எல்கேஜிலேருந்தே எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் வந்து காலேஜ் படிக்க வரைக்கும் விலைக்கு வைக்கிறதுன்றது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்? இப்போ என்ன ஒரு ஒருத்தருக்கு சூரியன் நீசம் ஆயிடுச்சு. அவர் போய் ஆன்லைனில் போய் பார்க்குறாரு, ஐயா எனக்கு செவ்வாய் உச்சமாக இருக்குது, சூரியன் நீச்சமாயிட்டார் ஃபீல் பண்ணிட்டாரு. நிறைய இப்போ நிறைய விஷயத்தை பார்த்துருப்பார்ல, ஐயோ அப்பாவுக்கு நம்மளுக்கு ஆகாதோ அப்படின்னு ஃபீல் பண்ணிப்பார். தயவு செஞ்சு யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. அதுக்கு எளிமையான முறையில் என்ன விஷயம்னா, ஒரு தற்காலிக தீர்வாக வச்சுக்கங்களேன். இப்போது அப்பா மகன் உறவு அப்படின்ற விஷயந்தான் அங்கே சரியில்லை நம்ம சொல்ல வரோம். அப்போ நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, முதல்ல கோதுமை தான் அவருக்கான சூரிய பகவானுக்கான உணவு. கோதுமை உணவுகளை மற்றவங்களுக்கு தானமாக கொடுத்து நீங்கள் அந்த தாக்கத்தை ஒரு முதல்ல குறைச்சி குறைச்சி குறைச்சிக்கலாம். ஏதோ ஒரு கோ ஒட்டுமொத்தமாக கோதுமையாக எடுத்துன்னு கொடுக்கலாம். கோதுமை உணவுகளை மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். இந்த விஷயத்தை முதல்ல ஆரம்பிக்கலாம். சூரிய நமஸ்காரம் படி செய்யலாம். ஆதித்ய இருதயம் படிக்கலாம். இது போன்ற விஷயங்கள் இருக்குது. இந்த சின்ன சின்ன தாக்கத்தை இப்படி முதல் படியாக இந்த விஷயம் செய்யலாம். அதுக்கப்புறம் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் யாரோ ஒருத்தர் மொத்தம் முக்கியமான நபர் ஒருத்தர் மீட் பண்ண போகிறீங்க அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். சரியான நேரத்துக்கு போகக்கூடாது. பத்து ஐம்பது உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா அப்படியே பத்து ஐம்பதுக்கெல்லாம் ஷார்ப்பாக போய் நிற்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இந்த ஷார்ப்னஸ் நேரம் தவறெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடாது. கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கணும். ஒரு மூணு நிமிஷம் தள்ளி போகணும், தப்பு கிடையாது. அது உச்சமாக இருக்கிறவங்க செயல்படுத்துகிறாங்க, உங்களுக்கு நீச்சமாயிட்டார் கரெக்டாக. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு மூன்று நிமிடம் நான்கு நிமிடம் தாமதமாக அந்த இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு வெற்றிக்கான விஷயம் கிடைக்குமானா கிடைக்கும். இது அனுபவத்தில் நீங்கள் செயல்படுத்தி பார்க்கலாம். சரி, அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த சூரியன் நீசமான நபர்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, முதல்ல அந்த வாட்ச் கட்டுறதை தவிர்த்துடணும். அப்படியே டைம் பார்த்து சிஸ்டமேட்டிக்காக செய்யணும் அப்படின்ற விஷயம்லாம் நீங்கள் செய்யக்கூடாது.
சார், நீங்க அவங்களுக்கு சொல்ற எல்லா பரிகாரங்களுமே வந்து நேரத்தோடு தொடர்புடையதா இருக்கு. அதுக்கான காரணம் என்ன?
நேரம் இல்லை, சூரியன்னா நேரம் தானம்மா. சூரியன்னாவே விஷயம் அதுதான், அவருக்கான விஷயமே அதுதான். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா வாட்ச் கட்டக்கூடாது, கால நேரத்தை பார்க்கக்கூடாது. கால நேரன்றது அவர் தானே. அப்படியே சரியாக இப்போ பதினொரு மணி கிளம்பணும்பா, பன்னெண்டு மணி கிளம்பா அப்படிலாம் நீங்கள் சிஸ்டமேட்டிக்காக இருக்கக்கூடாது. அது நல்லா சூரியன் உச்சம் பெற்றவன் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டோம். உங்களுக்கு நீசமாயிட்டார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், வாட்ச் கட்டுறதை தவிர்த்துடணும். சப்போஸ் கம்பல்சரி எங்களுக்கு இல்லைங்க ஆஃபீஸ் டியூட்டி, எங்கள் ஆஃபீஸில் வந்து இதெல்லாம் எதிர்பார்ப்பாங்க, நான் கட்டியே தீரணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அட்லீஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளாவது நீங்கள் முழுசாக வாட்சை கட்டி வச்சிடணும். சரி, இப்படி ஒரு விஷயம். வாட்சை மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, பெரிய ஒரு வாட்ச் ஒன்று வாங்கி கொடுக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரா இருக்காங்க, ஒரு பர்த்டே கிஃப்ட் ஏதாவது வருதுன்னா அப்போ ஒரு கை கடிகாரத்தை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இப்படி சூரியன் சார்ந்த விஷயத்தை சார்ந்த விஷயத்தை நீங்கள் உதவி செய்யும் போது என்ன ஆகும்னா அது அது பரிகாரமாக, வாழ்வியல் பரிகாரமாக அமைஞ்சிடும். அப்போ அந்த தாக்கத்தை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இன்னும் சொல்கிறார், இப்போது ரெண்டு மாடி வீட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
அப்பாவும் பிள்ளையும் அதே வீட்டில் இருக்கட்டும், இவர் ஒரு நேரத்துக்கு போயிட்டு வரட்டும், அவர் ஒரு நேரத்துக்கு போயிட்டு வரட்டும், ஆல்டர்னேட்டிவ் பண்ணிக்கலாமே. அதுக்காக இருபத்தி நாலு நேரம் ரெண்டு பேரும் தனிமைப்படுத்தணும், ஒருத்தரத்தை பார்த்துக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு எங்கேயும் சொல்லப்படலை. அந்த மாதிரி அவ்வளோ வலிமை மிக்க வீரியமிக்க விஷயமெல்லாம் நீசம் கிடையாது. கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படுத்தும். அப்போ நம்ம பார்த்து இது போன்ற விஷயத்தை சின்ன சின்ன விஷயத்தை பண்ணும்போது கண்டிப்பாக அவருடைய தாக்கம் குறையுமானா குறையும். இப்போ நவகிரகத்துக்கு போங்க, கோதுமை வச்சு படைங்க, சூரிய பகவானை வணங்குங்க, அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். நியாயமாக சொல்ல போனால், உண்மையான விஷயம் சொல்ல போனால், சூரியன் நேசன்னா சூரியன்னா அப்பா. உங்களுக்கு எனக்கு இப்போ சூரியன் நேசன்னு வச்சுக்காங்களேன், நான் என் தந்தையை நல்லபடியாக பார்த்துக்கணும். தந்தை எனக்கு சூரியன், ஆமாம், பிரிஞ்சிருக்கக்கூடாதுன்னு சொல்ல வரலாமா, அது எப்போ வேணாலும் இருக்கலாம், அது ரெண்டாவது விஷயம்.
ஆனா பிரிஞ்சு இருக்க கூடாது.
அந்த தாக்கத்தை நம்ம விடுபடணும்னா நான் எங்கள் அப்பா காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கணும். அப்போ வாங்கும்போது அந்த நீசம் சொல்லக்கூடிய வலிமை இழந்த ஒரு விஷயம் நம்மளுக்கு வலிமை கொஞ்சம் சற்று கூடுதலாக கிடைக்கும். நல்லா இருக்கிற கிரகம் எப்பவுமே நல்லா தான் இருக்கிறது, ஒன்றும் பண்ண போகிறதில்ல. இது யாரெல்லாம் வலிமை குறைந்திருக்காங்களோ அந்த வலிமையை மேற்கொண்டு நம்ம கொஞ்சம் கூடுதலாக வாங்குறோம், அவங்க கிட்ட வாங்குறோம். அப்போ இந்த ரிசீவ் பண்ணுறதுக்கான விஷயங்களில் வாழ்வியல் விஷயமா நம்ம சொல்லக்கூடிய விஷயம், கோதுமையை தானமாக கொடுங்க, சூரிய பகவானை வணங்குங்க, சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, ஆதித்ய ஹிருதயம் படியுங்க, அப்பாவை நல்லபடியாக பார்த்துங்க, அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க, தயவு செஞ்சு வாட்சை கட்டாதீங்க. இது போன்ற வாழ்வியல் விஷயமா செய்யும்போது அந்த சூரியனுக்கான தாக்கம் மறைந்து உங்களுக்கு நன்மையான விஷயமாக கூடுதலாகவே கிடைக்க போகுது. அதனால் அப்பா மகன் மகள் பிரியணுன்ற விஷயத்தெல்லாம் தயவு செஞ்சு இந்த காலத்தில் நம்ம செயல்படுத்தாதீங்க. அது தேவையற்ற ஒரு கர்மாவையும் உங்களுக்கு சேர்த்துக்கும்.
சரி, இப்ப நீங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து பெரியவர்களுக்கு வந்து சூரியன் நீசமா இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணணும், அவங்களுடைய வாழ்வியல்ல என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்யணும்ன்றது. இப்ப ஒரு குழந்தையோட ஜாதகத்துல சூரியன் நீசமா இருந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தையினுடைய பெற்றோர்கள் என்ன செய்யணும் சார்?
இல்லை, அவன் வளர வளர இதே வச்சு தான் அவனும் ஃபாலோ பண்ணுவான். குழந்தைய பெரிய ஆக போகிறான் இல்லையா? ஆனால் இப்போ அவன் குழந்தை, அவனுக்கு விவரங்கள் தெரியாது. பெற்றோர்களை நம்ம தான் என்ன பண்ணணும், அதுக்கான விஷயம் தீர்வு பண்ணணும். பொதுவான விதி இன்றைய காலகட்டத்தில் நடைமுறையில் இருக்கிற விஷயம், முக்கியமான விஷயம், உங்கள் குழந்தையை தாராளமாக குலதெய்வத்துக்கு தத்து கொடுத்துடலாம். எழுதி கொடுத்துடலாம், தத்து கொடுப்பாங்க. அது இன்றைய வரைக்கும் இருக்கிற விஷயம். அப்போ என்ன விஷயம்னா, அந்த சூரிய பகவானால் ஒரு பாதிப்பு நம்ம குடும்பத்துக்கு ஏற்படுதுன்னு சொல்லிட்டு நம்ம ஃபீல் பண்ணுறோம். அப்போ அந்த முழு பொறுப்பையும் நம்ம குலதெய்வத்துட்டு ஒப்படைச்சிட்டு வந்துடுறோம். ஐயா நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கங்க, அவன் வளரணும், கல்வி நல்லா படிக்கணும், திருமணம் ஆகணும், குடும்பத்தோடு நல்லா இருக்கணும் அப்படின்னு. இது எல்லாமே உங்கள் பொறுப்பு, என் பொறுப்பு இல்லை. உன்னால தான், உன்னுடைய அருளால் தான் அந்த குழந்தை பிறந்திருக்கு, நீ காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உன்னுது அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணணும், சப்போஸ் சூரியன் நேசம் ஆகிடுதுன்னு தெரிஞ்சுன்னு வச்சுக்கங்களேன், ஐயா இது இனிமேல் என்னுடைய பிள்ளை இல்லை, இது உங்கள் குழந்தை, உங்களால் தான் உருவான குழந்தை, ஆனால் இனிமேல் முழு பொறுப்பு நீங்கள் தான் அப்படின்னு என்ன பண்ணணும், குலதெய்வத்துக்கு தத்து கொடுத்துடணும். எப்போ திரும்ப வாங்கணும் அப்படின்னா திருமணத்தின் போது தான் வாங்கணும். தவிட்டு கொடுத்து வாங்குவாங்க. இன்றைக்கும் நடைமுறையில் இருக்கிற விஷயம், திருமணம் எப்போ நடக்க போதோ நிச்சயம் பண்ணிட்டீங்களோ அப்போ போய் குழந்தைய திரும்ப வாங்கணும். அது வரைக்கும் இவங்க பையன் கிடையாது, ஒரே வீட்டில் இருக்கலாம், எல்லா விஷயம் அப்பா மகனும் ஒன்றா இருக்கலாம், எல்லா விஷயம் செய்யலாம், எந்த தடையும் கிடையாது. முழு பொறுப்பும் யாருடைய பொறுப்பு? குலதெய்வத்துடைய பொறுப்பாயிடும்.
குலதெய்வம் வாக்குதுச்சுன்னா மாறாது. நீங்கள் உண்மையிலே வாக்கு எடுத்துட்டு, ஐயா இது உன் குழந்தையா என் குழந்தை கிடையாது, இன்னிலேருந்து நான் உங்கள்கிட்ட கொடுத்தாச்சு, பொறுப்பு உந்து, நீ பார்த்துக்கோ அப்படின்னு உரிமையோடு நீ சொல்லிட்டு வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த திருமண வாழ்க்கை வரைக்கும் இந்த சூரிய பகவானால் இந்த கிரகத்தினால் இருக்கக்கூடிய தன்மையை குறைத்து உங்களுக்கு நன்மையான விஷயம் செய்வார். அதுக்கப்புறம் இன்னொரு ஜாதகம் இணையும் இல்லறம் அப்படின்னு வரும்போது இன்னொரு கிரகங்கள் சேர்க்கை வரும்போது அவருடைய சூழ்நிலை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மாறும். அதனால தான் முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, திருமணத்து வரைக்கும் குலதெய்வத்தை கண்ட்ரோலில் கொடுத்துட்டு திருமணத்தின் போது அந்த குழந்தையை திரும்ப வாங்குவாங்க. அப்பயும் குழந்தை தான், அவன் இளைஞனாக இருந்தாலும் குழந்தை தான் திரும்ப வாங்குவாங்க, தவிட்டு கொடுத்து வாங்குவாங்க. அதனால் யாரும் பெற்றோர்கள் தயவு செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு இது போன்ற நிலை இருந்தால் அவசியம் உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் உங்கள் குழந்தையை தத்து கொடுத்துட்டு வாங்க. உண்மையிலே ஒரு அருமையான ஒரு மாற்றத்தை நீங்கள் வாழ்வியில் பார்க்கலாம்.
இப்ப வந்து ஒரு ஜாதகரோட ஜாதகத்துல சந்திரன் நீசமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும், என்ன மாதிரியான வாழ்வியல் பரிகாரத்தை அவங்க செய்யலாம் சார்?
இப்போ ஒரு ஒரு ஜாதகத்தில் சந்திரன் நீசமாயிட்டார். சந்திரனா யார்? அம்மா. அம்மாவும் நல்லபடியாக முதல்ல பார்த்துக்கணும். அம்மாக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். உங்கள் பாட்டி பேரை அடிக்கடி உச்சரிக்கணும். இதெல்லாம் வாழ்வியல் பரிகாரம். தாயை நல்லபடியாக பார்த்துட்டா உங்களுக்கு சந்திரனால் இருக்கக்கூடிய கெடுபலன்கள் குறைஞ்சிரும். இது பொது விதி. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும், மற்றவங்கள மாதிரி தண்ணியை கொஞ்சம் கொஞ்சம் கூடுதலாக செலவு பண்ணணும். சிக்கனம் அப்படின்றத உங்ககிட்ட இருக்கக்கூடாது. கொஞ்சம் கூடுதலாக செலவு பண்ணுங்க, தப்பு கிடையாது. ஏன்னா சந்திரன் உங்களுக்கு நீசமாயிட்டார், கொஞ்சம் சற்று கூடுதலாக செலவு செய்வது தவறு கிடையாது. இப்போ உணவு வீட்லேயோ வெளியிலையோ போய் உணவு சாப்பிட்றீங்க, ஹோட்டலில் போய் சாப்பிட்றீங்க, ஒரு பிடியாவது கண்டிப்பாக எடுத்து அவசியம் வச்சிடணும் முன்னோர்களுக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் சாப்பிட்ற எந்த பொருளாக இருந்தாலும் அதில் ஒரு பகுதி எடுத்து உங்கள் முன்னோர்கள் நினைச்சு முன்னோர்களுக்கு போய் சேரட்டும் அப்படின்னு ஒரு பகுதியை வைத்து கொள்ள வேண்டும். அது விரயம்னு நிறைய பேர் சொல்லுவாங்க, அது விரயமாவோட இருக்கட்டும், பரவாயில்ல. ஆனால் அந்த உணவுப் பொருளை கொஞ்சம் நீங்கள் எடுத்து தனியாக வச்சிடணும். அது இந்த சந்திரனுக்கான ஒரு முக்கியமான பரிகாரம். அதுக்கப்புறம் வீட்டில் இந்த பழைய அலுமினிய பாத்திரம் இருக்கும், அதை தாராளமாக அந்த யாரெல்லாம் சந்திரன் நீசமாக இருக்காங்களோ, இப்போது ஓரளவுக்கு பெரிய ஆளாக இருக்கார் ஒருத்தர், திருமணம் சார்ந்த விஷயம் நடக்க போகுது, இல்லை வேலைக்கு போகணும்னு நிர்பந்தம் வருது, அவருக்கு சந்திரன் நீசம்னு வருது. அவர் தயவு செஞ்சு செய்ய வேண்டிய விஷயம், உங்கள் வீட்டில் ஒரு அலுமினிய பாத்திரம் இருந்துச்சுன்னா அதை வாங்கி உங்கள் கையால் உடைச்சி போட்டுருங்க. அந்த நீசத்துக்கான ஒரு கெடுபலனும் குறைஞ்சி நன்மையான விஷயமாக அது மாறிடும். ஓகே, அடுத்து தியான பீடம் நிறைய இருக்குது, தியான சென்டர்ஸ் இருக்குது. அந்த தியான பீடத்துக்கு போங்க, அவங்களுக்கு தேவையான சின்ன சின்ன உதவி செய்யுங்க. அன்றைக்கி நீங்கள் உங்களால் முடிஞ்சது அவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும், ஹெல்ப் பண்ணுறதோ, அது எந்த தியான பீடமாக இருக்கட்டும், இதில் மதமெல்லாம் கணக்கு கிடையாது. எந்த மதமாக இருந்தாலும் நீங்கள் போய் அந்த தியான பீடத்துக்கு தேவையான சின்ன சின்ன உதவிகளை செய்யுங்க. அப்படி செய்யும்போது இந்த சந்திரனுக்கான இந்த நேசமான விஷயத்துக்கான ஒரு நிலை மாறி நன்மையான விஷயமாக கண்டிப்பாக வந்து நிற்கும். வெள்ளரிக்காய் எல்லா இடத்துலையும் கிடைக்கும், தாராளமாக அடுத்தவங்களுக்கு வாங்கி கொடுங்க. தயிர் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் தானமாக தரணும்னு மற்றவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நாலு ஃப்ரெண்ட்ஸ் ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வெள்ளரிக்காய் தாராளமாக வாங்கி கொடுங்க. தயிர் நிறைய இப்போ நீங்கள் பயன்படுத்துகிறீங்க இல்லையோ, மற்றவங்க பயன்படுத்துகிற அளவுக்கு விஷயத்தை அவங்ககிட்ட ஊக்குவித்து கொடுங்க. முதல்ல உங்கள் அம்மா நல்லபடியாக பார்த்துக்குங்க. அம்மா இருக்கிறவங்க அம்மா நல்லபடியாக பார்த்துக்குங்க. சப்போஸ் எனக்கு அம்மா இல்லையேன்னு சொல்லும்போது அவங்க புகைப்படத்தை வச்சு தாராளமாக டெய்லி ஒரு விளக்கேற்றி வணங்கிட்டு வாங்க. அவங்களுடைய அருட்பார்வை இருந்தால், சந்திரன் தான் விரைவாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கிரகம்.
மனோகாரன்னு சொல்லுவோம். ஆனால் அவர் ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். அப்போ அவர் அப்பப்போ சரிப்படுத்தணும்னு சொல்லும்போது பெற்ற தாயை நல்லபடியாக பார்த்துங்க. இல்லைன்னா ஒரு ஃபோட்டோ வச்சு வணங்கிடுவாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு தியானப்படுத்தப்பட்டு சின்ன சின்ன உதவிகள் செஞ்சுட்டு வரும்போது இந்த நீசம், சந்திரன் நீசம் அப்படின்ற அதோட கெடுபலன் குறைந்து நன்மையான விஷயமாக மாற ஆரம்பிக்கும்.
பொதுவா ஒரு ஜாதகத்துல நீசம் அப்படின்னா, நீசம்னா நீங்க பயப்படாதீங்க, அது பிரச்சனை இல்லை. உங்க ஜாதகத்துல இருக்கின்ற ஒரு கிரகம் வலிமை குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ரொம்ப தெளிவா சொன்னீங்க. சூரியன் நீசமாயிருந்தாலும் சந்திரன் நீசமாயிருந்தாலும் பயப்பட வேண்டியதில்லை. இந்த மாதிரியான எளிமையான வாழ்வியல் பரிகாரங்களை உங்களுடைய வாழ்க்கையில செஞ்சா அதனுடைய காரகத்துவம் கொஞ்சம் கொஞ்சமா குறையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிவை எங்களுக்கு தந்திருக்கீங்க. நிச்சயமா இதை பார்த்துட்டு இருக்க நம்முடைய நேயர்கள் நீசம் அப்படின்னா பயப்படாம நீங்க சொன்ன இந்த எளிய பரிகாரங்கள் எல்லாத்தையும் அவங்க வாழ்க்கையில பின்பற்றி வளமடைவார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி மேடம்.
நம்முடைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல ஜோதிட தகவல்களை பகிர்ந்து கொண்ட ஜோதிடர் Palaru Swamigal ஐயா அவர்களிடம் உங்களுடைய ஜோதிட ஆலோசனைகளை பெற திரையில் தெரிகிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC பக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.